ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சிம்பிளிஃபிகேஷனில் பார்ட் டூ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சம்ஸ்லாம் பார்த்துங்க, இதெல்லாம் சாதாரணமாகவே வந்து பார்த்திங்கன்னா கேட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திணறாதீங்க தெரில அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ முறையான ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் வரும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், ரூட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா zero point two eight nine divide by zero point zero zero one twenty one அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. நான் இப்போ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். ரைட்டா? இப்போ பாருங்கள், ஜீரோ புள்ளி டூ எயிட் நைன். ஓகேவா? ஜீரோ புள்ளி டூ எயிட் நைன் கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? சரி, அதே டிவைடட் பை என்ன கொடுத்துருக்குறாங்க கீழே zero point zero zero one two one கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்தானம் புள்ளியில் சிக்கிக்கிச்சு, கீழே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஸ்தானம் புள்ளியில் சிக்கிக்கிச்சு. ரைட்டா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், புள்ளி ரிமூவ் பண்ணணும். ஓகே, அதை எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா புள்ளியில் சிக்கின நம்பர் யாருன்னு பாருங்கள், கீழே தான். எத்தனை நம்பர்? அஞ்சு நம்பர். அப்போ அஞ்சு ஜீரோ இருக்கிற மாதிரி என்ன பண்ணணும், நம்பரை மல்டிப்ளை பண்ணணும். அப்போ கீழே அஞ்சால் மல்டி அஞ்சு ஜீரோ இருக்கிற மாதிரி மல்டிப்ளை பண்ணால் மேலேயும் என்ன பண்ணணும், அஞ்சு ஜீரோ இருக்கிற மாதிரி தான் மல்டிப்ளை பண்ணணும். சார் மூணு மேலே மூணு மூணு தானே புள்ளியில் மாட்டி இருக்குது அப்படின்லாம் இல்லை. ரைட்டா? பெருசு எதுன்னு சொல்லி பாருங்கள், அந்த பெரிய வேல்யூ என்ன பண்ணுங்கள், பெரிய வேல்யூ அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்கள், அந்த வேல்யூ அப்படியே மேலேயும் கீழேயும் மல்டிப்ளை பண்ணுங்கள். அது மேலே இருந்தாலும் சரி கீழே இருந்தாலும் சரி. இப்போ நம்மளுக்கு கீழே இந்த சம்மில் கீழே அஞ்சு நம்பர் புள்ளியில் மாட்டிச்சு, அதனால் கீழே அஞ்சு ஜீரோ இருக்கிற மாதிரி ஒரு நம்பர் என்ன பண்ணுறோம், மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ அஞ்சு ஜீரோ இருக்கிற அதே நம்பர் என்ன பண்ணுறோம், மேலேயும் மல்டிப்ளை பண்ணுறோம். இன்கேஸ் அடுத்த சம்மில் மேலே வந்துச்சுன்னா அதே மேலே பண்ணிவிட்டு அதை அப்படியே கீழேயும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ எப்படி எழுதலாம், zero point two eight nine divided by zero point zero zero one twenty one போட்டு இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மல்டிப்ளை இன்ட்டு எத்தனை ஜீரோ, எத்தனை அஞ்சு வேல்யூ. அப்போ அஞ்சு ஜீரோ இருக்கிற மாதிரி ஒன்று போட்டுக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அது அதேமாதிரி என்ன பண்ணணும், இது மேலேயும் என்ன பண்ணோம், ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அவ்வளோதான். இப்படி போட்டிங்கன்னா சம் முடிஞ்சிருச்சு. ரைட்டா? இப்போ இதனுடைய ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே அஞ்சு ஜீரோ இருக்குதா, இங்கே அஞ்சு ஸ்தானம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அஞ்சு ஸ்தானமும் என்ன போயிடும், அப்படியே கேன்சல் ஆகி போய்ட்டு இந்த வேல்யூபிள் நம்பர் என்னது நூற்றி இருபத்தொன்று, இந்த நூற்றி இருபத்தொன்று அப்படியே இங்கே வந்துடும். ரைட்டா? சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னது அஞ்சு ஜீரோ இருக்குது இங்கே. ரைட்டா? ஆனால் இங்கே எத்தனை இருக்குது, மூணு ஸ்தானம் தான் புள்ளி இருக்குது. அப்போ அந்த மூணு ஸ்தானத்தை அப்படியே போட்டுக்கிட்டு மீதி ரெண்டு ஜீரோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூணு ஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஜீரோ இருந்தாவே போதும், இந்த இரநூத்தி புள்ளி இரநூத்தி எண்பத்தொம்போது என்ன பண்ணிடும், முழுமையாகிரும். அப்போ எக்ஸ்ட்ராவாக இந்த ரெண்டு ஜீரோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ஜீரோ என்ன ஆகிடும், இது கூடியே வந்துடும். புரியுது என்னன்ட்டு? இங்கே அஞ்சு ஸ்தானங்குது, அப்போ அஞ்சு ஸ்தானத்தையும் முழுமையாக ஆக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஜீரோ தேவைப்பட்டுச்சு, அதனால் முழுசாக நூற்றி இருபத்தொன்று ஆயிடுச்சு. ஆனால் இங்கே புள்ளி இரநூத்தி எண்பத்தொம்போது தான் இருக்குது, அப்போ மூணு ஜீரோ போதும் இதை முழுமையாகிறதுக்கு. அப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற ரெண்டு ஜீரோ என்ன ஆயிரும், இதை முழுமையாக்கிட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிற ரெண்டு ஜீரோ இங்கே கூட வந்துடும். ரைட்டா? இப்போ இதுக்கு தான் வந்து ரூட் வேல்யூ, அதுதான் இங்கே கேட்டிருக்கிறான். ரைட்டா? இப்போ நம்ம இதை ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? எப்படி எழுதலாம், ரூட்டு இரநூத்தி எண்பத்தி ஒம்பது ரெண்டு ஜீரோ டிவைடட் பை நூற்றி இருபத்தொன்னுன்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். ரைட்டா? ஸோ இப்போ இதை நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். முதல்ல இதை என்ன பண்ணிக்கோங்க, இரநூத்தி எண்பத்தி ஒம்பது இன்ட்டு நூறுன்னு பிரிச்சுக்கலாம். ரைட்டா? டிவைடட் பை இந்த நூற்றி இருபத்தொன்று அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இங்கே ரெண்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், ஸ்கொயர் வேல்யூ எடுத்தால் போதும். ரைட்டா? ரூட்டுக்குள்ளே ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்தால் போதும். ரைட்டா? எப்படி எழுதலாம் அப்படின்னா, இந்த இரநூத்தி எண்பத்தொம்போது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பதினேழு இன்ட்டு பதினேழுன்னு எழுதலாம். பதினேழு பதினேழு இரநூத்தி எண்பத்தொம்போது போட்டு மல்டிப்ளை பண்ணி பாருங்கள் தெரியும். இன்ட்டு இந்த நூறு எப்படி எழுதலாம்னா பத்து இன்ட்டு பத்துன்னு எழுதலாம். பத்து பத்து நூறு டிவைடட் பை இந்த நூற்றி இருபத்தொன்று எப்படி எழுதலாம்னா பதினொன்று இன்ட்டு பதினொன்று, பதினோரு பதினோரு நூற்றி இருபத்தொன்று. ரைட்டா? இப்போ எல்லாமே டபுள் டபுள் நம்பராக இருக்குதா? அப்போ ரெண்டு பதினேழுக்கு ஒரு பதினேழு வெளியே எடுத்துடலாமா? இன்ட்டு ரெண்டு பத்துக்கு ஒரு பத்தை வெளியே எடுத்துடலாமா? டிவைட் பை ரெண்டு பதினொன்றுக்கு ஒரு பதினொன்று வெளியே எடுத்துடலாமா? அப்போ நம்மளுக்கு ரூட்லாம் கேன்சல் ஆகி போச்சு. இப்போ ஆன்சர் நம்மளுக்கு வந்துருச்சு. ரைட்டா? இப்படியே கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இப்படியே ஆன்சர் சொல்லிடலாம். ரைட்டா? பதினேழு இன்ட்டு பத்து பை பதினொன்று இருக்குது பாருங்கள். ரைட்டா? சரி, ஆப்ஷன் டி பதினேழு இன்ட்டு பத்து பை பதினொன்று இருக்குதா? ஸோ இதுதான் நம்மளுக்கான ஆன்சர். ஓகேவா? ஒன்றுமே கிடையாது. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ லேட்டு. தெரிஞ்சுன்னா என்ன பண்ணலாம், நீங்கள் டக்குன்னு நான் என்ன பண்ணுவேன்னா, நான் எடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துடுவேன். ரைட்டா? இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க பாருங்கள், நீங்களும் இதுக்கு வந்துடலாம். ஆன்சரே போய் என்ன பண்ணிடலாம், போட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரே ஸ்டெப்பில் பார்த்தோன்னே நான் ஆன்சர் சொல்லிடுவேன். ரைட்டா? உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ நேரம். ஓகே, நல்லா பாருங்கள். நெக்ஸ்ட் சம் போகலாம். சரி, இதெல்லாம் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். Root twenty four plus root இரநூத்தி பதினாறு டிவைடட் பை ரூட் தொண்ணூத்தாறின் மதிப்பு கேட்குறாங்க. ரைட்டா? இது ஒன்றுமே இல்லை, எல்லாத்துக்குமே எல்சிஎம் எடுக்க தெரியணும். ஓகேவா? ஸோ இருபத்தி நாலுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், எல்சிஎம் எடுக்கலாம். ரைட்டா? இருபத்தி நாலுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும், ரெண்டால் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு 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 நாலு, ரெண்டால் எடுத்திங்கன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, மறுபடியும் ரெண்டால் எடுத்திங்கன்னா மூணு ரெண்டு ஆறு. ரைட்டா? அப்போ இரு இதை எப்படி எழுதலாம், இருபத்தி நாலு எப்படி எழுதலாம், ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு. ரைட்டா? சரி, ப்ளஸ் அதுக்கடுத்து இரநூத்தி பதினாறு ரெண்டால் பண்ணலாம், ஒரு ரெண்டு ரெண்டு ஜீரோ எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ ரெண்டால் பண்ணால் ஐ ரெண்டு பத்து நாலு ரெண்டு எட்டு, ரெண்டால் பண்ணால் ரெண்டு ரெண்டு நாலு ஏழு ரெண்டு பதினாலு, மூணால் பண்ணால் ஒம்பது மூணு இருபத்தேழு, மூணால் பண்ணால் மூணு மூணு ஒம்பது. ஸோ இதை எப்படி எழுதலாம், மூணு ரெண்டு மூணு மூணு. ஸோ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. ரைட்டா? டிவைடட் பை தொண்ணூத்தாறு இருக்குது. ஓகே, இந்த தொண்ணூத்தாறு என்ன பண்ணலாம், ரெண்டால் பண்ணலாம். ரெண்டால் பண்ணால் நாலு ரெண்டு எட்டு, மீதி ஒன்று எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ ரெண்டால் பண்ணால் ரெண்டு ரெண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு. ஓகேவா? மறுபடியும் ரெண்டால் பண்ணால் பன்னெண்டு. ரைட்டா? மறுபடியும் இதை ரெண்டால் பண்ணால் ஆறு ரெண்டு பன்னெண்டு, மறுபடியும் ரெண்டால் பண்ணால் மூணு ரெண்டு ஆறு. அப்போ ரெண்டு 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 அஞ்சு ரெண்டு மூணு. ஓகேவா? ஸோ ரூட் ஆஃப் ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு.
முடிஞ்சா? சரி, இப்போ இதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இப்போ அடுத்த ஸ்டெப் பாருங்கள். இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு இருக்குது ஒரே மாதிரியே. அப்போ ஒரு ரெண்டு என்ன பண்ணிக்கலாம், வெளியே எடுத்துக்கலாம். மீதி பார்த்தீங்கன்னா உள்ளார ஒரு ரெண்டும் ஒரு மூணும் சிக்கிச்சு. அப்போ ரெண்டு மூணு ஆறு ரூட் சிக்ஸு ப்ளஸ்ஸு இங்கே பாருங்கள் ரெண்டு ரெண்டு, ஸோ ஒரு ரெண்டு வெளியே எடுத்துக்கலாம். ரைட்டா? இங்கே பாருங்கள் ரெண்டு மூணு, ஸோ ஒரு மூணு வெளியே எடுத்துக்கலாம். அப்போ முன்னே உள்ளார சிக்கிக்கிறது யார்? ஒரு ரெண்டும் ஒரு மூணும் சிக்கிக்கிச்சு. அப்போ ரெண்டு மூணு ஆறு ரூட் சிக்ஸு. ரைட்டா? இப்போ டிவைடட் பை இங்கே பாருங்கள் ரெண்டு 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 ரெண்டு. ஓகேவா? ஸோ வெளியே எடுத்துக்கலாமா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு. இப்போ ரூட்டுக்குள்ளே யார் சிக்கிச்சா? ரெண்டு மூணு ஆறு சிக்கிக்கிச்சு. ரைட்டா? சரி, இப்போ நம்ம இங்கே பாருங்கள் ரெண்டு ரூட் சிக்ஸு, இங்கே மூணு, இது ரெண்டு பெருக்கிக்கோங்க, ரெண்டு மூணு ஆறு. அடுத்த ஸ்டெப் நான் இங்கே போட்டுக்கிறேன். டூ ரூட் சிக்ஸு ப்ளஸ்ஸு இங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டு மூணு ஆறு ரூட் சிக்ஸு. ஓகேவா? ஆறு ரூட் சிக்ஸு கீழே என்ன வருதுன்னு பார்த்துக்கோங்க, ரெண்டு ரெண்டு நாலு ரூட் சிக்ஸு. ஓகேவா? நாலு ரூட் சிக்ஸு. ரைட்டா? இங்கே ரெண்டு ரூட் சிக்ஸ் இருக்குது, இங்கே ஆறு ரூட் சிக்ஸ் இருக்குது. ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? எட்டு ரூட் சிக்ஸ்னு வரும். ஓகே, இங்கேயும் ரூட் சிக்ஸு ரூட் சிக்ஸுங்கிறதுனால என்ன பண்ணிக்கிறோம், அப்படியே நம்ம கூட்டிக்கிறோம். ரைட்டா? இங்கே ரூட்டுக்குள்ளே வேறு நம்பர், இங்கே ரூட்டுக்குள்ளே வேறு நம்பர்லாம் இருந்தாலும் கூட்ட முடியாது. ரூட்டுக்குள்ளே ஒரே நம்பராக இருக்கிறதுனால இதை கூட்டிட்டோம். ஓகேவா? ஸோ அப்போ எட்டு ரூட் சிக்ஸு டிவைடட் பை இங்கே ஃபோரு ரூட் சிக்ஸு. இந்த root six root six cancel பண்ணிடலாம். ஒரு நாங்க நாங்கள் ரெண்டு நாங்க எட்டு. ஸோ நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆப்ஷனில் இருந்தால் செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஸோ ஆப்ஷன் பியில் இருக்குது. ஓகேவா? அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. இதுக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியணுங்கிறதுக்கோசம் தான் ஸ்டெப்ஸு நான் போட்டிருக்கிறேன் ஒழிய, மற்றபடி நீங்கள் டைரெக்டாக இதை நீங்கள் பண்ணிங்கன்னா என்ன பண்ணணும், டைரெக்டாகவே டக்கு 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 டக்குன்னு போகலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் is சரி, ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா very very important. Okay, so அந்த பாயிண்ட்டை மட்டும் மாற்ற தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஒன் இருக்குது இன்ட்டு ஜீரோ பாயிண்ட் நைன் இருக்குது டிவைடட் பை ஒன் பாயிண்ட் ஒன்று into zero point one one இருக்குது. ரைட்டா? இப்போ நம்ம என்ன பண்ணோம், மொத்தம் எத்தனை பாயிண்ட் இருக்குது, ரைட் சைடில் எத்தனை இருக்குது, அத்தனை ஜீரோவெல்லாம் மல்டிப்ளை பண்ணி என்ன பண்ணணும், போடணும். ரைட்டா? இப்போ இதுக்கும் ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். நான் போன சம்லேயே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் அந்த சம்மை வந்து பார்த்திங்கன்னா லேர்ன் பண்ணுங்கள். ரைட்டா? அதுக்கப்புறம் இந்த சம்மை கற்றுக்கிட்டுன்னு தான் நான் சொல்லலை. ரைட்டா? இப்போ நான் ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். மொத்தம் புள்ளிக்கு இந்தாண்ட மொத்தம் இந்த பக்கம் என்ன இருக்குது, எத்தனை இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே புள்ளிக்கு இந்தாண்ட ஒரு நம்பர் இருக்குது, இந்தாண்ட புள்ளிக்கு இந்தாண்ட எத்தனை நம்பர் இருக்குது, ரெண்டு நம்பர் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா புள்ளிக்கு இந்தாண்ட ஒரு நம்பர் இருக்குது, இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா புள்ளிக்கு ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பர் இருக்குது. அப்போ மொத்தம் இங்கே மேலே மூணு நம்பர் இருக்குது, கீழே மூணு நம்பர் இருக்குது. ரைட்டா? அப்போ இந்த மூணுக்கு மூணு கேன்சல் ஆகி போச்சு. ரைட்டா? இப்போ மூணுக்கு மூணு கேன்சல் ஆகி போச்சு, அதாவது புள்ளி கேன்சல் ஆகி போச்சு. அப்போ என்ன பண்ணலான்னா நூற்றி இருபத்தொன்னு அப்படியே எழுதிக்கலாம். இதை புள்ளி எடுத்துவிட்டு இந்த ஜீரோ புள்ளி ஒம்போதை புள்ளி எடுத்துவிட்டு என்ன பண்ணிக்கலாம், ஒம்போதுன்னே எழுதிக்கலாம். டிவைடட் பை இந்த ஒன்று புள்ளி ஒன்று புள்ளி எடுத்துவிட்டு பதினொன்று எழுதிக்கலாம். இந்த ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று புள்ளி எடுத்துவிட்டு பதினொன்று எழுதிக்கலாம். ஓகேவா? அதாவது இந்த ரூட்டுக்குள்ளே ரூட்லாம் அப்படியே இருக்கும், இந்த புள்ளி மட்டும் இப்போ கேன்சல் பண்ணிட்டேன். எப்படி புது டெக்னிக் பார்த்தீங்களா? ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டா? சரி, இப்போ இந்த நூற்றி இருபத்தொன்று என்ன பண்ணலாம், பதினொன்று இன்ட்டு பதினொன்று. ரைட்டா? பதினொன்று இன்ட்டு பதினொன்று, பதினோரு பதினொன்று நூற்றி இருபத்தொன்று. ரைட்டா? சரி, அதேமாதிரி இந்த மூணு என்ன பண்ணலாம், மூணு இன்ட்டு மூணு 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 ஒம்பது டிவைடட் பை கீழே இருக்கிற பதினொன்று இன்ட்டு பதினொன்று கேன்சல் ஆகி போச்சு. ரெண்டு பதினொன்று ரெண்டு பதினொன்று கேன்சல் ஆகி போச்சு. இப்போ ரெண்டு மூணு ரூட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ ஒரு மூணு என்ன பண்ணிடலாம், ஆன்சராக வெளியே எடுத்துடலாம். ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சி மூணு தான் ஆன்சர். என்ன பண்ணணும், இதை ஒன்றுமே இல்லை தானே? ஓகேவா? ஸோ அதனால் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரியும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், பார்த்துக்கலாம், ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? ஸோ அதே அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம், இதுக்கும் நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? இந்த சம்முக்கும் நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம், பண்ணலாம். ஓகேவா? எப்படி எப்படி பண்ணலாம், ஜீரோ புள்ளி இரநூத்தி எண்பத்தொம்போது டிவைடட் பை ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ நூற்றி இருபத்தொன்னுன்னு சொன்னேன். ஓகேவா? சாரி, ரெண்டு ஜீரோ நூற்றி இருபத்தொன்னுன்னு சொன்னேன். ரைட்டா? இப்போ அதை நம்ம எப்படி கொண்டு வரலாம், இங்கே அஞ்சு ஜீரோ இருக்குது. என்னது அஞ்சு ஜீரோ இருக்குது, இங்கே எத்தனை இருக்குது, மூணு பாயிண்ட் இருக்குது. ஜீரோக்கு ரைட் சைடில் இங்கே மூணு பாயிண்ட் இருக்குது, இங்கே அஞ்சு பாயிண்ட் இருக்குது. ரைட்டா? அப்போ என்ன போயிருந்தா இந்த மூணு அப்படியே கேன்சல் பண்ணிட்டு மீதி இங்கே என்ன இருக்கும், ரெண்டு இருக்கும். ரைட்டா? மீதி என்னது இங்கே, அதாவது இங்கே எப்படி இதை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சு ஜீரோ இருக்குது, இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணு பாயிண்ட் தான் இருக்குது. ரைட்டா? மூணு பாயிண்ட் தான் இருக்குது. அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஜீரோ நம்ம போட்டோமா இது முழுசாகி போயிடும், நூற்றி இருபத்தொன்னாயிரம். ரைட்டா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணு ஜீரோ இருந்தாவே போதும், நம்மளுக்கு என்ன ஆகி போயிடும், இது முழுசாயிரும். ரைட்டா? எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குது, இங்கே மூணு ஜீரோ தான் தேவை. எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த ரெண்டு என்ன பண்ணணும், இங்கே ஜீரோவாக சேர்த்திக்கணும். அவ்வளோதான் இதுக்கான ஷார்ட்கட், ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் சம் போகலாம். ஓகே, இப்போ அடுத்த சம் பாருங்கள். இந்த மாதிரி சம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்காத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. ஓகேவா? அதனால் இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா root of one plus x by one forty four equal to thirteen by twelve எனில் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ரைட்டா? ஸோ வெரி சிம்பிள். இதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா root of one plus x by நூற்றி நாற்பத்தி நாலு. ரைட்டா? ஈக்குவல் டு பதிமூணு பை பன்னெண்டு. ஸோ ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் என்ன பண்ணிக்கோங்க, ஸ்கொயர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் ஆகாது, அதனால் கேன்சல் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிறது ஒன் ப்ளஸ் எக்ஸ் பை நூற்றி நாற்பத்தி நாலு ஈக்குவல் டு பதிமூணு ஸ்கொயர் பண்ணால் நூற்றி அறுபத்தொம்போது டிவைட் பை பன்னெண்டு ஸ்கொயர் பண்ணால் நூற்றி நாற்பத்தி நாலு. ரைட்டா? இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் எக்ஸு டிவைட் பை நூற்றி நாற்பத்தி நாலு ஹோல் ஆயிடுச்சு ஈக்குவல் டு நூற்றி அறுபத்தொம்போது பை நூற்றி நாற்பத்தி நாலு ஆயிடுச்சு. ஸோ இது இருந்தாலும் போச்சுன்னா என்ன ஆயிரும், இந்த நூற்றி நாற்பத்தி நாலுக்கு இந்த நூற்றி நாற்பத்தி நாலுக்கும் கேன்சல் ஆயிரும். இப்போ எக்ஸ் மட்டும் என்ன நூற்றி அறுபத்தொம்போது அங்கே இருக்குது, இந்த ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு இருந்தாலும் போச்சுன்னா மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலாயிரம். ஸோ கழிச்சு நம்மளுக்கு என்ன ஆயிரும், twenty five. So x equal to என்னது டுவெண்ட்டி ஃபைவ், அவ்வளோதான்.
ஓகே, முடிஞ்சிருச்சு. இதான் இதுக்கான ஆன்சரு. ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டில் ஷார்ட்கட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரை போட்டுடலாம். எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. இப்போ இங்கே என்ன சிம்பிள் இருக்குதுன்னு பாருங்கள். ப்ளஸ் இருக்குதா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இருந்து இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, பதிமூணு பை பன்னெண்டு, அதை ஸ்கொயர் பண்ணுங்கள். மேலே பதிமூணு ஸ்கொயர் பண்ணானது நூற்றி அறுபத்தொம்போது, கீழே ஸ்கொயர் பண்ணானது நூற்றி நாற்பத்தி நாலு. ரைட்டா? இங்கே ப்ளஸ் வேல்யூ இருந்தால் இது ரெண்டையும் மைனஸ் பண்ணி ஆன்சர் சொல்லுங்கள், அவ்வளோதான். ரைட்டா? இருபத்தஞ்சி ஆன்சர் முடிஞ்சிச்சு. ரைட்டா? ஸோ இங்கே ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துருந்தானா மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறதையும் ஸ்கொயர் பண்ணி மைனஸ் பண்ணிக்கோங்க, அதான் ஆன்சரு. ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சி ஆன்சரு. நெக்ஸ்ட் சம்மு போகலாம். இப்போ பாருங்கள், பதினாறு இன்ட்டு எக்ஸ் பவர் சிக்ஸ்டீன். ஓகேவா? இதனுடைய வர்க்க மூலம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வர்க்க மூலம்னா என்ன அர்த்தம்? ரூட்டு, ரூட் வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ரைட்டா? வர்க்கம் அப்படின்னா ஸ்கொயரு, வர்க்க மூலம் அப்படின்னா என்னது? ஸ்கொயர் ரூட்டு. ரைட்டா? சரி, கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணோம்னா இந்த பதினாறு இருக்குது, இந்த எக்ஸ் பவர் சிக்ஸ்டீன் இருக்குது. இது எப்படி பண்ணால் இந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா ரூட் எடுக்கணும். ரைட்டா? இந்த பவரில் இருக்கிற நம்பரை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டால் வகுக்கணும். ரைட்டா? இப்படி தான் எப்பயுமே நீங்கள் சொல்லணும். பவரில் இருக்கிறத ரெண்டால் வகுத்து சொல்லணும், வெளியில் இருக்கிற நம்பர் என்ன பண்ணணும்? ரூட் எடுக்கணும். ஓகேவா? இதை என்ன பண்ணலாம்? நாலு இன்ட்டு நாலு, ஸோ நாலுன்னு எடுத்துடலாம், ஒரு நாலு வெளியே எடுத்துடலாம். இது ரெண்டால் வகுத்தா என்னது? எட்டு. அப்போ பதினாறுக்கு பதில் நாலு எக்ஸு, பவரில் இருக்கிற பதினாறுக்கு பதில் என்னது? எட்டு. அப்போ ஃபோர் எக்ஸ் பவர் எட்டு அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். எங்கே இருக்குதுன்னா ஆப்ஷன் ஏவில் இருக்குது. ரைட்டா? ஸோ நம்பருக்கு என்ன பண்ணணும்? ரூட் எடுக்கணும். பவரில் இருக்கிறது என்ன பண்ணணும்? எப்பயுமே டூவால் டிவைட் பண்ணணும், அதாவது பாதி வேல்யூவை எடுத்து போடணும். ரைட்டா? எட்டு. அப்போ ஃபோர் எக்ஸ் பவர் எயிட் அப்படிங்கிறது தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய வர்க்க மூலம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிம்பிளிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்டு போட்டேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் த்ரீயில் மீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேவா? Thank you friends.